வணக்கம். பரணி ஜோதிட நிலையம் வழங்கும் இன்றைய தகவலாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நட்சத்திர அதிபதி, அந்த நட்சத்திர அதிபதிக்கு நாம் செய்ய வேண்டிய விவரங்கள், அதனுடைய பலன்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சரஸ்வதியை வணங்க வேண்டும். அந்த சரஸ்வதியை வாசனை பூக்களால் அர்ச்சனை செய்து வணங்கினால் கல்வி ஞானம் பெருகும், மாணவர்களுக்கு நன்மை கிடைக்கும், வழக்கறிஞர்களுக்கு யோகம். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி துர்க்கை. துர்க்கையை வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யலாம் குங்குமத்தால். அது மாதிரி செய்யும்போது அதில் பூக்களாலையும் பண்ணலாம். அப்படி தொடர்ந்து பண்ணி வரும்போது சத்ரு பயம் நீங்கும், இரத்த சம்பந்தமான வியாதிகள் விலகும், தோல் சம்பந்தமான வியாதிகளும் விலகும். சரி, இது மாதிரி தோல் சம்பந்தமான வியாதி எனக்கு இருக்குது, நான் பரணி நட்சத்திரம் இல்லை அப்படின்னா அவளும் வந்து இந்த துர்க்கைக்கு இது மாதிரி செய்தால் அது விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திர தெய்வம் காளி. காளிக்கு வந்து கருப்பு திராட்சை பழரசத்தை எடுத்து சுவாமி ரூமில் நிவேதனம் செய்து அருந்துவதாலும் மற்றவர்கள் கொடுப்பதாலும் என்ன நன்மைன்னா வயிறு சம்பந்தமான உபாதைகள் நீங்கும். அதே மாதிரி வாயில்லா ஜீவனை துன்புறுத்திய தோஷங்கள் விலகும். சாமர்த்தியசாலியாக விளங்குவதற்கும் அது விளங்கும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு நட்சத்திர தெய்வம் கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு வந்து நாவல் பழம் இப்போ கிடைக்காது, அதனால் பசும்பால் பசு வெண்ணெய் வைத்து நைவேத்தியம் பண்ணலாம். இதை செய்யும்போது புத்திர பேறு உண்டாகும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி வியாபாரிகள், வெளியூருக்கு அடிக்கடி பயணம் செய்பவர்கள் கிருஷ்ணர் காயத்ரியை உச்சரித்து கொண்டே செய்வதனால் அவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆஸ்துமா, அலர்ஜி, மூச்சு திணறல் இதை மாதிரி இருக்கக்கூடிய உபாதைகள் இருக்கிறவர்கள் அந்த கிருஷ்ணருக்கு நாவல் பழம், பசும்பால், பசு வெண்ணெய் கொடுக்கலாம். அல்லது ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை காயத்ரியை வந்து தொடர்ந்து ஒரு 27 முறை ஒரு நாளைக்கு அல்லது 11 முறை உச்சரிப்பதனால் இவர்களுக்கு இந்த ஆஸ்மா, மூச்சு திணறல், அலர்ஜி போன்ற உபாதைகள் நீங்கும். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய், நட்சத்திர தெய்வம் சந்திரன். இந்த சந்திரனுக்கு வந்து ஓம் பத்மஸ்வதாய மிகே ஹேமரூபாயத்தை மிகே தன்னோ சோம பிரஜோதியா அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம்.
பால் பாயசம் சாமி ரூமில் நிவேதனம் பண்ணலாம். ரோகிணி பௌர்ணமி சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து இவங்க சந்திரனை பார்த்து வணங்குவதால் நன்மை ஏற்படும். சங்கடகர சதுர்த்திக்கு இவர்கள் விரதம் இருந்து சந்திரனை பார்த்து உணவு உண்டால் இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இது யாருக்கெல்லாம் பலனை கொடுக்கும்? எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் சொன்னேன். இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரக்கார் குறிப்பான சில நபர்கள், பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பசு மடம் நிறைய பால் வச்சு மாடு வச்சுன்னு பால் கறந்து இது பண்ணுறவங்க, வெளிநாடு வர்த்தக தொடர்பாக வெளிநாடுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், இவங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி அடிக்கடி கெட்ட கனவு வருது, கனவு வரவர்கள் சந்திரனுடைய காயத்ரி சொல்லலாம். அவர்கள் தூங்கும்போது தலைக்காணிக்கு பக்கத்தில் ஒரு சொம்பில் ஜலம் வச்சுன்னு பார்த்துட்டு மறுநாள் காலையில் அந்த ஜலத்தை மூஞ்ச பார்த்துட்டு அதை செடிக்கு கொட்டாங்க அப்படின்னா அந்த கனவுகள் தொந்தரவு இருக்காது, கெட்ட கனவுகள் வராது. தோஷம் விலகும். சந்திரனுக்கு இந்த சந்திரனை வணங்குவதால் தோஷம், பெண் சாபம், நாம் யாருன்னா ஒருத்தர் பெண்ணை சண்டை போட்டுனா அந்த சாபம் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் பசும்பால், பால் பாயசம் இதெல்லாம் சாமி ரூமில் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நட்சத்திர தெய்வம் சிவன். ஓங்காராய நமச்சிவாய, ஓம் நகாராய நமச்சிவாய, ஓம் மகாராய நமச்சிவாய, ஓம் சிகாராய நமச்சிவாய, ஓம் பகாராய நமச்சிவாய, ஓம் யகாராய நமச்சிவாய. அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லின்னு வரலாம். அது சொல்லின்னு வர்றதுனால என்ன ஆகுன்னா நம்மளுக்கு நினைச்ச காரியங்கள் பலன் கொடுக்கும், ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பானகம் வந்து நைவேத்தியம் பண்ணலாம், களி நைவேத்தியம் பண்ணலாம். அதை வந்து பில்வத்தால் அர்ச்சனை செய்யணும். சிவனுக்கு இந்த மந்திரம் சொல்லி வச்ச வில்வத்தால் அர்ச்சனை செய்வதனால் யாருக்கு லாபம்? ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், அரசு உயர் பதவி கிடைக்கிறதுக்கு இந்த இது பலன் கொடுக்கும். அதே மாதிரி சலிப்பாக இருக்கும், இதை செய்ய முடியலையே, இல்லை இதை நினைக்கிறோம் இது நடக்குமா அப்படின்றவங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து வந்தாவே அவர்களுக்கு அந்த இன்னல்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பித்திரு சாபம் விலகும். இந்த மந்திரத்தை சொன்னால் பித்திரு சாபம் விலகும். அந்த நட்சத்திரக்காரர்கள் சொல்வது கை கண்ட பலன். பொதுவாக இந்த மந்திரத்தை அடிக்கடி உச்சரித்து வந்தால், தினமும் உச்சரித்து வந்தால் பித்திரு சாபம் விலகும். எப்படி விலகும்? 9ல ராகு கேது இருந்தால், சூரியன் 5ஆம் இடத்துல இருந்தால் தான் பித்திரு சாபம். 9ஆம் இடம்ன்றது வந்து பாக்கியம், பாக்கியம்னா கொடுப்பனை. அப்போ ராகு 9ல இருக்கும்போது அந்த 9ஆம் அதிபதியினுடைய பவரை இவர் எடுத்துப்பார். அதனால் இவங்க அதை சொன்னாங்கன்னா அந்த பித்திரு சாபம் விலகும். அதே மாதிரி இந்த மார்பு வலி, இது மாதிரி வலி தொந்தரவுகள், ஆஸ்மா, அந்த பிபி, சுகர் இருக்கிறவங்களாம் இந்த மந்திரத்தினால மாறுமா அப்படின்னா ஒரு முயற்சி. இது ஒரு சில நபருக்கு சொன்னால் அவங்களுக்கு அந்த உபாதைகள் நீங்கிவிட்டது. அதனுடைய அனுபவமாக இந்த விஷயத்தை சொல்ல இருக்கிறோம். அதுவும் தவிர தோஷம் விலகும். யார் இந்த மந்திரம் சொல்கிறதுனால என்னன்னா, ஒருத்தருக்கு உணவு கேட்டு நாம் கொடுக்க முடியல, ஒருத்தருக்கு உணவு போடுறேன், ஒரு அன்னதானம் பண்ணுறோம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டோம், அதை முடியல அப்படின்னா இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லின்னு வர்றதுனால அந்த ஒருத்தருக்கு உணவு கொடுக்க முடியலன்ற அந்த ஏக்கங்கள் நீங்கும், உணவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இதில் சிவதீட்சை பெற்றவர்கள் இந்த மந்திரத்தை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அதனால் உணவு செரிமானம் இல்லை, ஜீரணமாகலை அல்லது பசியே எடுக்கலை, அதனால் எப்போதுமே சிவநாமத்தை சொல்வதனால் நமக்கு இந்த இடையூறுகள்லாம் நீங்கும். இனி வரும் காலங்களில் அடுத்து 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பலாபலன்களையும் அந்த தெய்வங்களினுடைய நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை பற்றி சொல்லவிருக்கின்றோம். நீங்கள் இதில் சந்தேகங்கள் ஏற்படும் பொழுதும் அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளையும் இங்கே கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதை நிகழ்ச்சியை பார்த்தோம், குறைகள் இருக்கும், சிலது சேர்த்து சொல்லும்போது இது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் 2 முறை கேட்டு தெளிவாக என்னிடம் சந்தேகங்களை கேட்கலாம். இதை பார்க்கறது மட்டும் இல்லை, கேட்கறது மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.